Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி குட்டியாக நல்லா மணிமணியாக ஒரு Ammini Kolukattai recipe எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம், கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு, அந்த மாதிரி எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ரெண்டு கப்பு எடுத்து அது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த மாவை நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. உப்பு ஒன்றோட ஒன்று சேர்கிற அளவுக்கு. இப்போ இது கூட நாம் இந்த அளவுக்கு கொதிக்கணும். நல்லா தண்ணி தள்ள தள்ளன்னு கொதிக்கிற அளவுக்கு இல்லை, சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணியை ரொம்ப ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது. இது நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வர அளவுக்கு ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இது வந்து சூடாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இதை இந்த மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு சாஃப்டான மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நாம் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த Ammini Kolukattai இதுதான் ஸ்பெஷலே. இந்த மாதிரி பால்ஸாக நம்ம எல்லா மாவையுமே இந்த உள்ளங்கையில் வச்சு நம்ம விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி ஆகிருச்சு. இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையுமே நாம் ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி நாம் இதை வேக வைக்கணும். நல்லா தண்ணி சூடு ஆனதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை எல்லாமே இதை மாற்றி ஒரு டென் மினிட்ஸு ஹை ஃப்ளேமில் வேக வச்சுருங்க. இப்போ இது கூட ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் இப்போதைக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும். நம்ம தாளிக்கும் போது இது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். அது நல்லா அப்படியே பால்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான ஒரு ஸ்டேஜு. இப்போ நாம் இந்த கொழுக்கட்டை எல்லாமே வெளியில் எடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து பொரிய விட்டுக்கோங்க. நான் ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காயையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின இட்லி பொடி கூட சேர்த்துக்கலாம். இந்த இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாமே இதில் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், நம்மளோட அம்மினி கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கருவேப்பிள்ளையெல்லாம் நம்ம அரைச்சி சேர்க்கும்போது நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் அதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எடுத்து கீழே போடாமல். இந்த மாதிரி இந்த கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.